காலை தியானம் ஏப்ரல் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது உம் அன்பு எத்தனை பெரியதையா. உலகம் அவரை அறியாதபடினாலே நம்மை அறியவில்லை. ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். அலிவர் கிராம்வெல் பிரிட்டிஷ் இராணுவத்தில் பிரதான தளபதி, அரசியல் தலைவர். அவரது காலத்தில் கொடிய குற்றத்தில் ஒரு படைவீரன் அகப்பட்டான். அவனை தூக்கிலிட உத்தரவானது. ஆலய வளாகத்தில் மணி அடிக்கப்படும் போது குறிப்பிட்ட அந்த நேரத்தில் ஒரு பொதுவான இடத்தில் அவனுக்கு தண்டனை வழங்கினால் அது இராணுவத்தினர் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் பாடமாக இருக்கும் என்று கருதப்பட்டது. அனைவரும் கூடி உள்ளத்தை உடைக்கும் மா பயங்கரமான அந்த தூக்கு தண்டனையை காண காத்திருந்தனர். மணியோசனையோ இன்னும் கேட்கவில்லை. அனைவருக்கும் அதிகாரிகளுக்கும் குழப்பம். இரத்தத்தால் நிறைந்த நொய்ந்து போன தோல் கசிவுகளுடன் ஒரு இளம்பெண் முன்பாக வந்து நின்று படை வீரரின் உயிருக்காக மண்டிட்டு மன்றாடினாள். அவள் யார்? தூக்கு தண்டனையில் கைதிகள் காதில் யாரும் காணாத நேரம் அவர் மணி கோபுரத்தின் மீது ஏறி குறிப்பிட்ட அந்த நேரத்தில் மணியின் நாக்கானது சத்தம் எழுதப்படாதபடிக்கு அவள் அதை கட்டி அணைத்து கொண்டாள். மணி ஓசைக்காக ஒவ்வொரு தடவையும் மணி கயிறு இழுக்கப்பட்ட போது அவளது சரீரம் தாக்கு அழிந்தது, மாம்சம் கிழிந்தது. ஆயினும் சத்தம் மணியிலிருந்து வரவில்லை, அவள் வாயிலிருந்து வரவில்லை. அவளது தியாகத்தை கண்ட இராணுவ தளபதி சொன்னார், உன் காதலன் பிழைப்பான், நீ சமாதானத்தோடு போகலாம். நம் பாவங்களுக்காக பரமபிதா தாமே தமது ஒரே பேரான குமாரனாகிய கிறிஸ்துவை கல்வாரி சிலுவையில் சர்வாங்க தகன பலியாய் ஒப்பு கொடுத்தாரே. தேவனின் அன்பு எத்தனை பெரியது! அந்த அன்புக்கு அடிமைகளால் வாழ்வோம். நம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின் அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவர் அறியாதபடினாலே நம்மை அறியவில்லை. இயேசுவின் அடிமைகளாய் வாழ எங்கள் முற்றிலும் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி தேவனத்தில் மன்றாடி ஜெபிக்கும் என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, எங்களையும் கருத்து நாங்கள் ஒப்படைக்கிறோம் அப்பா. அடிமைகளாக ஒப்படைக்கிறோம் ராஜா. உம் பாதையில் வருகிறோம் அப்பா. நீர் எங்களுக்காக பாடுபட்டு சிலுவையில் அப்பா சுமந்திரப்பா ராஜா. எங்களுடைய அன்புக்காக கர்த்தாவே, நாங்கள் செய்த குறைக்காக கர்த்தாவே, உம்முடைய அன்பை எங்களிடத்தில் கர்த்தாவே எவ்வளவு பெரிதாக காட்டினீர் அப்பா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கத்தை எங்களுக்கு தந்த அப்பா, உம்முடைய பாதையில வரும்படி கிருபை செய்து வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.